வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று முதலாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்றைய தினம் புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். முதலாம் தேதி மே மாதம் என்றவுடன் அனைவருக்கும் தெரிந்த விடயம், இன்று உலக தொழிலாளர் தினம். தொழில் செய்யக்கூடிய அனைத்து உறவுகளும் தங்களுடைய உரிமைகளுக்காகவும் தங்களுடைய அன்றாட பிரச்சனைகளுக்காகவும் அந்த பிரச்சனைகளை வெளி உலகுக்கு கொண்டு வந்து அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் இந்த நாளை பயன்படுத்துவது வழமை. எனவே இந்த நாளானது தொழிலாளர்களுக்குரிய ஒரு நல்ல நாளாக இருக்கிறது. எனவே உலகில் வாழக்கூடிய அத்தனை தொழிலாளர்களுக்கும் எமது மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இருப்பினும் இலங்கை அரசியலை பொறுத்தவரையிலே தொழிலாளர் தினத்தை எந்த ஒரு தொழில் சங்கங்களும் இந்த தினத்தை அனுஷ்டிக்க முடியாத அளவுக்கு அரசியல் கட்சிகள் தங்களுடைய பலத்தை காண்பிப்பதற்கு இந்த நாளை பயன்படுத்துகின்றன. குறிப்பாக Colombo ஐ எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அதிகளவான பேரணிகள் இன்றைய தினம் அரசியல் கட்சிகளால் நடாத்தப்படுகிறது. ஆனால் தொழிலாளர் தினத்திலே தொழிலாளர்களுடைய உரிமைக்காக குரல் கொடுப்பதை விடுத்து வேட்பாளர் அறிமுகமாகவும் அதே நேரத்தில் அரசியலிலே தங்கள் பலத்தை காட்டுகின்ற ஒரு நிகழ்வாகவுமே இந்த நிகழ்வு நடாத்தப்படுவதானது வேதனைக்குரியதாக அமைய பெற்றிருக்கிறது. குறிப்பாக துப்புரவு தொழிலாளர்கள் இன்று வரை தங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறப்படவில்லை என்கின்ற கோரிக்கைகளை வைக்கிறார்கள். அதே போல இருநூறு ஆண்டுகள் கடந்தும் மலையக உறவுகள் மலையக தோட்டத்திலே இப்ப தொழில் ஆற்றக்கூடியவர்கள் தங்களுடைய அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்யாத முடியாத வகையில் இருக்கிறார்கள். எனவே இவர்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்காமல் இன்றைய தினம் மே தினமானது அரசியல் கூட்டங்களாக இடம்பெறுவது மேலும் மேலும் வேதனை அளிப்பதாகவே அமைந்திருக்கிறது. இருப்பினும் தொழிலாளர் தின வாழ்த்துக்களோடு பத்திரிகை செய்தியை நாங்கள் ஆரம்பிக்கலாம். தமிழ் அரசியலை பொறுத்தவரையிலே பொது வேட்பாளர் ஒரு ஒருவரை நிறுத்துவதானது நிச்சயமான ஒரு தேவையாக இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டு சிவில் அமைப்புகள் அந்த முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகள், அதே போல மே தினம் தொடர்பான செய்திகள், தமிழ் தலைவர்கள் ஒன்றிணைந்து தமக்கான தீர்வை முன்வைக்க வேண்டும் என்கின்ற விடயங்கள் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல பல்வேறு முக்கிய செய்திகளை தாங்கியதாக இன்றைய பத்திரிகைகள் வந்திருக்கிறது. எனவே நாங்கள் பத்திரிகைக்குள்ளே செல்லலாம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது, ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளரை நிறுத்துவது நிச்சயம், தாயக சிவில் சமூகத்தினர் கூட்டாக நேற்று தீர்மானம் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலிலே பரந்துபட்ட பேச்சுக்கள் மற்றும் நடவடிக்கைகளின் அடிப்படையில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதென சிவில் சமூகத்தினர் கூட்டாக தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியானது மேலும் விரிவடைந்து செல்கிறது. குறிப்பாக வவுனியா வாடி வீடு விடுதியிலே நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற கலந்துரையாடலின் அடிப்படையில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம் என்கின்ற அடிப்படையில் தமது இறையாண்மையையும் சுய நிர்ணய உரிமையையும் பிரயோகிப்பதற்கான ஒரு களமாக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை கையாள்வதென ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான நிலைப்பாட்டை, ஈழத்தமிழ் மக்களுக்கான பொது வாக்கெடுப்பை கையாள்வது தொடர்பான விடயங்களையும் இந்த சந்திப்பிலே பேசியிருக்கிறார்கள். அது சார்ந்து அந்த செய்தியானது மிக விரிவாகவும் பல முடிவுகளை தாங்கியதாகவும் அமைந்திருக்கிறது. இதே நேரத்திலே பதிமூன்றாவது திருத்தமே தமிழர்களுக்கு தீர்வாம் எரிக் சொல்ஹெய்ம் தெரிவிப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. தமிழர்களின் இன பிரச்சனைக்கு பதிமூன்றாவது திருத்தமே தீர்வாக அமையும், அது விரைவிலே நடைமுறைப்படுத்தப்படும் என்று நோர்வேயின் இலங்கைக்கான முன்னாள் தூதுவரும் விடுதலை புலிகளின் உடனான பேச்சுவார்த்தைகளிலே நடுநிலைமையாக செயற்பட்டிருந்த நோர்வேயிலே அந்த நோர்வேயினுடைய தூதுவராகவும் இருந்திருக்கக்கூடியவர் எரிக் சொல்ஹெய்ம். அவர் யாழ்ப்பாணம் எல்லைப்பட்டியிலே அமைந்துள்ள கடலுணவு நிறுவனம் ஒன்றுக்கு களப்பயணம் மேற்கொண்ட போது இந்த கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். யாழ் மாவட்டத்திலே உள்ள பொருளாதார, சமூக, சுற்றாடல் நிலைமைகளை குறித்து ஆராய்வதற்காக வருகை தந்துள்ளேன். தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையிலான சமாதான நடவடிக்கைகளின் போது ஒருவனாக செயற்பட்ட நான் தற்போது மீண்டும் ஒரு தடவை யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறேன். இலங்கை தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டுமாயின் சிங்கள, முஸ்லிம், தமிழர்கள் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவரும் ஓரணியிலே செயற்பட வேண்டும். தமிழ் மக்களினுடைய இனப்பிரச்சனைக்கு பதிமூன்றாவது திருத்தச் சட்டமே அடிப்படையாக அமையும். அதே நேரத்திலே கீழ்மட்டம் நோக்கி அதிகாரம் பரவலாக்கப்பட வேண்டும். அதாவது பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தின் கீழ் காணப்படுகின்ற மாகாண சபை ஊடாக அதிகாரங்கள் கிடைக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களை அவர் வலியுறுத்தி தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே பொது வேட்பாளர் தெரிவிலே ஓரணியில் செயற்படுமாறு காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக எந்த முடிவெடுப்பதாக இருந்தாலும் ஒன்றுபட்டு எடுக்குமாறு அவர்கள் கோரியிருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நியமிப்பதற்கு எல்லோரும் ஒற்றுமையாகவும் ஏகமனதாகவும் சரியான தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டும் என காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் வேண்டுகோள் விடுத்ததாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயுதங்கள் தேடப்பட்ட விடயம் நாம் அறிந்த விடயம். நேற்றைய பத்திரிகைகளிலும் அதிலே அது சம்பந்தமான செய்திகள் குறிப்பிடப்பட்டிருந்தன. யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியிலே ஆயுதங்களை தேடி விசேட அதிரடி படையினரால் நேற்று முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணி ஏமாற்றத்தில் முடிவடைந்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. வெற்று காணிக்குள்ளே மூன்று வாள்கள் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. உரிம்பிராயிலே வெற்று காணிக்குள்ளிருந்து மூன்று வாள்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. கோபாய் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாகவே உரும்பிராய் எண்ணங்கை வீதியில் அமைந்துள்ள வெற்று காணியிலிருந்து இந்த வாள்கள் மீட்கப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே புங்குடுதீவு எலும்புக்கூடு நாளை அகழ்வு பணி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. புங்குடுதீவிலே மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்ட பகுதியிலே நாளை வியாழக்கிழமை காலை எட்டு முப்பது மணி முதல் அகழ்வு பணிகளை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
வடக்கு கிழக்கிலே இன்றைய தினம் தமிழ் தேசிய மே தினம் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே தமிழ் தேசிய மே தின எழுச்சி நாள் நிகழ்வுகள் இன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இந்த விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். இதே நேரத்திலே யாழ் நகரிலே ஐந்து பவுன் நகை திருடப்பட்டிருக்கக்கூடிய செய்தி முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. யாழ்ப்பாணம் நகர பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து ஐந்து பவுன் நகைகள் திருடப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. தொழிலாளர் உரிமை நிலைநாட்டப்படவில்லை, வடக்கு மாகாண சுத்திகரிப்பு தொழிலாளர்கள் கவலை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது மே தினங்கள் கடந்து செல்கின்ற போதிலும் தொழிலாளர்களுக்கான உரிமைகள் இன்னமும் நிலைநாட்டப்படவில்லை என்று வடக்கு மாகாண சுத்திகரிப்பு தொழிலாளர்கள் கவலை வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு மே தினங்களுக்கும் நாங்கள் அறைகூவல் விடுக்கிறோம், ஆனால் எங்களுடைய உரிமைகள், அந்த உரிமை குரல்கள் செவி சாய்க்கப்படவில்லை. மே தின மேடைகளிலே சுத்திகரிப்பு தொழிலை அத்திவார தொழில் என்று பெருமை பேசுகிறார்கள், ஆனால் எமக்கான உரிமைகள் வழங்கப்படுகின்றனவா என்கின்ற கேள்வியை நாங்கள் கேட்க விரும்புகிறோம். ஊதிய உயர்வை வலியுறுத்தி மலையக மக்கள் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆயிரம் ரூபாய் ஊதியம் அவர்களுக்கு மறுக்கப்பட்டுள்ளது. இதுதான் தற்போதைய நிலைமையாக உள்ளது. தொழிலாளர் தினத்தை தாண்டி எமது உரிமைகளை உறுதிப்படுத்த வேண்டும். அனைத்து அரசியல்வாதிகளும் அது தொடர்பிலே சிந்திக்க வேண்டும். சுத்திகரிப்பு தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பு கவசங்கள் வழங்கப்பட வேண்டும். தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் முன்வைக்கின்ற போது நாங்கள் அரசாங்கத்தின் விரோதிகள் என கூறுகிறார்கள். பொருளாதார நெருக்கடிக்குள் உரிய ஊதியம் இல்லாமல் நாங்கள் துன்பப்படுகிறோம். அடிமை, அடிமைத்தனம், கொத்தடிமைத்தனம், இந்த மூன்று அடிமைத்தனங்களிலும் இருந்து தொழிலாளர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். மே தினம் என்பது தொழிலாளர்களுக்கானது, அதை வேறு நோக்கங்களுக்காக மடைமாற்றுவதை விடுத்து தொழிலாளர்களின் உரிமைகளை வென்றெடுக்க அனைவரும் ஓரணியிலே ஒன்றுபடும் போதே நாடு வளர்ச்சி பாதையில் செல்லும் என குறித்த வடக்கு மாகாண சுத்திகரிப்பு தொழிலாளர்கள் தங்களுடைய கவலையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இதே நேரத்திலே நாட்டின் முதன்முறையாக யாழ் மாவட்டத்திலே உணவு பாதுகா பாதுகாப்பு தொடர்பான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண மாவட்டத்திலே உணவு பாதுகாப்பு திட்டம் நேற்று ஆரம்பிக்க வை ஆரம்பித்து வைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஆபத்தான போக்குவரத்து மூன்று பேருந்துகளுடைய வழித்தட அனுமதி ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதாவது வவுனியாவிலே ஆபத்தான போக்குவரத்திலே ஈடுபட்டமை, பேருந்துகளை ஏற்படுத்திய பேருந்து விபத்துக்களை ஏற்படுத்தும் விதத்திலே பேருந்துகளை செலுத்தியமை உள்ளிட்ட குற்றங்களுக்காக மூன்று தனியார் பேருந்துகளுடைய வழித்தட அனுமதி ரத்து செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தமிழ் தலைவர்கள் ஒன்றிணைந்து தங்களுக்கான தீர்வு குறித்து தீர்மானிக்க வேண்டும், பிரித்தானிய உயர் ஸ்தானிகர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ் தலைவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தங்களுக்கு என்ன தீர்வு வேண்டும் என்று தீர்மானிக்க வேண்டும் என்று பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் தெரிவித்திருக்கிறார். ஊடகம் ஒன்றுக்கு பிரித்தானிய பிரத்யேக செவி வழங்கையிலே அவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். வடக்கு விஜயத்தின் போது பொதுமக்களை சந்தித்துள்ளீர்கள், அவர்கள் என்ன கூறினர் என கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் பதிலளித்திருக்கிறார். அங்கு மிகவும் உறுதியான, மிகவும் சுறுசுறுப்பான, மிகவும் ஆற்றல் மிக்க நபர்கள் உள்ளனர். நான் மிகவும் ஈர்க்கக்கூடிய சில தொழில் முனைவோரை சந்தித்தேன். அவர்களிடம் ஆவணப்படம் எடுப்பவர்கள், விளையாட்டு வீரர்களை சந்தித்தேன் என்று பல விடயங்களை அவர் பதிவு செய்திருக்கிறார். அவர் தெரிவித்திருக்கக்கூடிய முக்கியமான விடயம், தமிழ் தலைவர்கள் ஒன்றிணைந்து தங்களுக்கான தீர்வை முன்வைக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை அவர் வலியுறுத்தி தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே தமிழ் தேசிய வடக்கில் இன்று பெரும் அடுப்பிலே மே தின நிகழ்வுகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. சர்வதேச தொழிலாளர் தினத்தில் வடக்கில் இன்றைய தினம் பெருமெடுப்பிலே கொண்டாட கொண்டாடுவதற்கு தமிழ் தேசிய கட்சிகள் ஏற்பாடு செய்திருக்கிறது. மே தினத்தை அலங்கரிக்கும் வண்ணம் ஊர் ஊர்வலங்களும் பிரதான மேடை நிகழ்வுகளும் நடைபெற இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. சொல்கை யாழ் வருகை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் நேற்றைய தினமும் எதிர்பார்க்கப்பட்ட விடயம். நேற்றைய பத்திரிகைகளிலே அவருடைய வரவு குறித்து குறிப்பிடப்பட்டிருந்தது. இன்றைய தினம் அது குறித்து விரிவான செய்தி தரப்பட்டிருக்கிறது. உழைக்கும் வர்க்கம் அனைவருக்கும் இனிய தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது வலம்புரி பத்திரிகையிலே. அதே நேரத்தில் வலம் வவுனியாவிலே மூன்று தனியார் பேருந்துகளுடைய அனுமதிகள் ரத்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. விபத்துக்களை ஏற்படுத்தும் விதத்திலே பயணித்ததாக சொல்லப்பட்டு அந்த பயண அனுமதிகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் நோக்கி ஈபோசாவிலே பயணித்தவர் பேருந்திலேயே மரணமாகி இருக்கக்கூடிய எனும் ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. கண்டியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி அரச பேருந்திலே பயணித்த நபர் ஒருவர் நேற்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் பேருந்தின் இருக்கையிலேயே உயிரிழந்த சம்பவம் ஒன்று சாவகச்சேரி நகரை அண்மித்து இடம்பெ இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. உயர் நீதிமன்ற நீதியரசர்களை நியமிக்கவோ பரிந்துரைக்கவோ ஜனாதிபதிக்கு நீதிமன்றத்தால் இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பிரதம நீதியரசர் தவிர உயர் நீதிமன்ற நீதியரசர்களை நியமிக்கவோ அல்லது பரிந்துரைக்கவோ ஜனாதிபதிக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் நான்காம் தேதி வரை அமலாகும் வரையிலே இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. குளியல் அறையிலிருந்து ஆணினுடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. மானிப்பாயிலே இந்த துயர சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ராசநாயகம் சிவகுமார், வயது அறுபது, இவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். மஹிந்தவை சந்தித்த சீன தூதுவர் தொடர்பான செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இலங்கைக்கான சீன தூதுவர் மற்றும் அவரது பாரியார் ஆகியோர் தமது இல்லத்துக்கு வருகை தந்து தன்னை சந்தித்ததாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். எரிபொருட்களுடைய விலைகள் குறைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நள்ளிரவு, நேற்று நள்ளிரவு, அதாவது இன்றைய தினம் இந்த விலை குறைப்பு இடம்பெற்றிருக்கிறது. விலை சூத்திர குறைப்புக்கு அமைய இந்த விலை குறைப்பு இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதன்படி ஒக்டேன் தொன்னூற்றி ரெண்டு ரக பெட்ரோல் ஒன்றின் விலை மூன்று ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதனுடைய புதிய விலை முன்னூற்று அறுபத்தெட்டு ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இது இன்றைய வலம்புரி பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்கத்திலே இருக்கின்ற முக்கிய செய்திகளிலே பொது வேட்பாளர் நியமனம் தொடர்பாக அனைவரும் இணைந்து செயற்பட வேண்டும் என காணாமலாக்கப்பட்டோருடைய உறவுகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அந்த செய்தி மிக விரிவாக தரப்பட்டிருக்கிறது. மஹிந்தானந்த அழுத்கம விடுதலை, Colombo மேல் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றஞ்சாட்டப்பட்ட முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அழுத்கமவே விடுதலை செய்யப்பட்டு இப்பொழுது விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நீதிமன்ற உத்தரவாக அது அமைய பெற்றிருக்கிறது. இதே நேரத்திலே சீனாவிலே சர்வதேச இரட்டையர் மாநாடு, இலங்கை இரட்டையர்கள் ஆறு பேர் அதிலே பங்கேற்க இருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகளும் பார்க்க முடிகிறது. மேலும் தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, இன்றைய சர்வதேச தொழிலாளர் தினத்திலே பலத்தை காட்ட கட்சிகள் தீவிரம், தலைநகரிலும் வெளி மாவட்டங்களிலும் ஏட்டிக்கு போட்டியாக பேரணிகளும் கூட்டங்களும் என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. சர்வதேச தொழிலாளர் தினமான இன்று புதன்கிழமை அரசியல் கட்சிகள் மற்றும் தொழிற்சங்கங்கள் நாடு பூராகவும் முப்பதுக்கும் மேற்பட்ட கூட்டங்கள் மற்றும் பேரணிகளை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த வருடம் தேர்தல் நடைபெற உள்ளதால் பிரதான அரசியல் கட்சிகள் தமது பலத்தை வெளிப்படுத்தும் நாளாக இன்றைய தினத்தை பயன்படுத்த திட்டமிட்டிருப்பதால் ஏட்டிக்கு போட்டியாக மே தின கூட்டங்களையும் பேரணிகளையும் நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். இதனால் இந்த முறை மே தின கூட்டங்களிலே அரசியல் பரப்புரைகளுடன் பெரும் எதிர்பார்ப்புகளை கொண்ட கூட்டங்களாக இந்த கூட்டங்கள் அமைய இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே ஜனாதிபதிக்கு தடை என்கின்ற விடயம் ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி. உயர் நீதிமன்றத்தின் பிரதம நீதியரசரை தவிர ஏனைய உயர் நீதிமன்ற நீதியரசர்களை நியமிப்பதற்கு ஜனாதிபதிக்கும் அரசியல் அமைப்பு சபைக்கும் உரிய உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மின்னல் தொடர்பிலே சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. நாட்டிலே பல பகுதிகளிலும் மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடிய சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. எனவே வெளியிடங்களிலே பயணிக்கக்கூடியவர்கள், தங்களுடைய தொழில்களை செய்யக்கூடியவர்கள் இது குறித்து அவதானமாக இருக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. பதிமூன்றாவது திருத்தம் விரைவில் அமுலாகும் என யாழிலே நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார் எரிக் சொல்ஹெய்ம். அது சார்ந்த செய்திகள் நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். கோவிஷீல்டு தடுப்பூசியால் பக்க விளைவு ஏற்பட வாய்ப்பிருப்பதாக தயாரிப்பு நிறுவனமே ஒப்புக்கொண்டிருக்கிறது. அதாவது கொரோனாவை கட்டுப்படுத்த போடப்பட்ட கோவிஷீல்டு அந்த தடுப்பூசியால் அரி மிகவும் சில அரிதான பக்க விளைவுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக அதனுடைய நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இதே நேரத்திலே Colombo இலிருந்து வந்தவர் யாழிலே மயங்கி விழுந்து மரணம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி, குளியல் அறையிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட ஆணொருவருடைய செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே பத்தொன்பது வயதுடைய மாணவன் திடீரென உயிரிழந்திருக்கிறார். சுன்னாகத்திலே இந்த சோகம் நிகழ்ந்திருக்கிறது. சுன்னாகத்திலே மூச்சு விடுவதற்கு சிரமப்பட்ட கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரி மாணவன் ஒருவன் திடீரென உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே பத்தாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. மே தினத்தை முன்னிட்டு Colombo பகுதிகளிலே இந்த போலீசார் பணியிலே அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஏனைய கட்சிகளுக்கு மொட்டு தரப்பு விடுக்கும் சவால் என்கின்ற தலைப்போடு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனது மே தின கூட்டத்தை விளையாட்டு மைதானத்திலே நடத்துகின்ற தனிப்பெரும் கட்சியாக மாறியுள்ளது. மற்றவர்களுக்கு இதே போன்ற இடங்களிலே தங்கள் மே தின கூட்டத்தை நடத்த முடியவில்லை என பொதுஜன பெரமுனவின் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் சாகர காரியவசம் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே தாம் அனுமதி பெற முற்பட்ட வேளைகளிலே அனுமதிகள் மறுக்கப்பட்ட விடயம் தொடர்பாக சஜித் பிரேமதாச வெளிப்படுத்தியிருக்கிறார். தமக்கு உரிய அனுமதி மறுக்கப்படாமல் அது அனுமதி கோரப்பட்டிருக்கக்கூடிய ஆதாரங்கள் நம்மிடம் இருக்கிறது, அவை மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதன் பின்னர் தாம் அனுமதி கோரியதன் பின்னர் அனுமதி கோரியவர்களுக்கு அந்த இடங்கள் வழங்கப்பட்டது தொடர்பாக அவர் தன்னுடைய கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய செய்திகளிலே பார்க்க முடிந்தது. ஆயிரத்தி ஐநூறு பஸ்களை கோரிய கட்சிகள் தொடர்பான செய்தி, இருநூறுக்கு மாத்திரமே கட்டணம் செலுத்தி இருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதாவது இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான ஆயிரத்தி ஐநூறு பஸ்களை மேதின கூட்டங்களுக்காக அரசியல் கட்சிகள் கோரியுள்ளதாகவும் அவற்றிலே இருநூறு பஸ்களுக்கு மாத்திரமே கட்டணம் செலுத்தப்பட்டதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஜேவிபியின் ஆட்சி ஒரு வருடம் மட்டுமே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பிரதி தலைவர் அகிலவிராஜ் காரியவசம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஜேவிபி அதிகாரத்துக்கு வந்தால் ஒரு வருடத்துக்கு மட்டுமே ஆட்சி செய்யும் என ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பிரதி தலைவர் அகிலவிராஜ் காரியவசம் தெரிவித்திருக்கிறார். ரணிலை போட்டியிட வைக்க கடும் முயற்சி, பிரச்சாரத்தை முன்னெடுக்கவும் போட்டி என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அடுத்த ஜனாதிபதி தேர்தலிலே மீண்டும் போட்டியிடச் செய்வதிலே ஐக்கிய தேசிய கட்சி தலைவர்கள் கடும் முயற்சிகளை மேற்கொண்டுள்ள நிலையில் அவர் சார்பிலே பிரச்சாரத்தை முன்னெடுப்பதற்கு கட்சி தலைவர்களிடையே போட்டி நிலவுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எரிபொருட்களுடைய விலை குறைப்பு தொடர்பான செய்திகள் வெளிக்கொணரப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகளை நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளர் தமிழர் தாயகத்தின் சிவில் அமைப்புகள் கூடி தீர்மானம் எடுத்திருக்கின்றன. சிவில் அமைப்புகள் தமிழ் தேசிய கட்சிகள் இணைந்த பொது கட்டமைப்பை நிறுவ முயற்சி எடுத்திருக்கிறார்கள். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் களத்தை ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் களம் என்கின்ற அடிப்படையை நிராகரித்து ஈழத்தமிழ் மக்களுக்கான பொது வாக்கெடுப்பாக கையாள்வதென்றும் இதற்கமைய தமிழ் பொது வேட்பாளரை வரும் ஜனாதிபதி தேர்தலிலே நிறுத்துவதெனவும் தமிழர் தாயகத்தின் மிக முக்கியமான சிவில் அமைப்புகள் கூடி தீர்மானம் நிறைவேற்றியிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. நெருக்கடி தாக்கிய வேளை தப்பியோடாதவரே ரணில், எரிக் சொல்கையும் புகழாரம் சூட்டியிருக்கிறார். இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அரசியல் அதிசயத்தை நிகழ்த்தியுள்ளார் என நோர்வேயின் இலங்கைக்கான முன்னாள் சமாதான தூதுவர் எரிக் சொல்ஹெய்ம் தெரிவித்திருக்கிறார். இதனிடத்திலே ஹெகலிய பிணை கோரிய மனு ஏழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. வாக்காளர் பட்டியலை சகலரும் சரிபாருங்கள், தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. இலங்கையிலே நல்லிணக்க நடவடிக்கைகளுக்கு ஆதரவு வழங்கப்பட்டிருக்கிறது. கனேடிய தூதரகம் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறது. இலங்கையிலே நீதி பொறுப்புக்கூறல், சமாதானம் மற்றும் நல்லிணக்கத்துக்கு வழிவகுக்கக்கூடிய அர்த்தமுள்ள நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிக்க தயார் என்று Colombo இல் கூடிய கனேடிய தூதரகம் தெரிவித்திருக்கிறது. இதே நேரத்திலே வடக்கில் இன்று மே தின நிகழ்வுகள் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. சகல எரிபொருட்களுடைய விலைகளும் சிறிதளவிலான அவது குறைக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் பார்க்க முடிகிறது. ஈஸ்டர் தாக்குதல் விசாரணையிலே மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என டிலான் பெரேரா எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே இடம்பெற்றிருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்த உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.